அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் நம் ஆண்டவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூறிய ஐந்தாவது வாக்கியத்தை தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். ஐந்தாவது திருவசனமானது, இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார். யோவான் அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை இருபத்தி எட்டு. தாகமாயிருக்கிறது என்ற வார்த்தையில் ஆண்டவரின் மனித தன்மையை காண்கிறோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் மனித உருவில் தோன்றி இயல்பான மனித இன்னல்களை அனுபவித்ததை நாம் காண்கிறோம். மறைநூலில் கூறப்பட்ட தீர்க்க தரிசனம் இங்கு நிறைவேறியது. நமது ஆண்டவரின் பாடுகள் நிறைவேறிவிட்டது என்பதையே ஐந்தாம் திருவசனம் எடுத்துரைக்கிறது. பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியதையும் வெளிப்படுத்துகிறது. இயேசுவின் திருவுடல் ஒரே முறை பலியாக்கப்பட்டதால் நாம் பாவம் நீங்கி தூய்மையாக்கப்படுவது நிறைவேறிவிட்டது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிலுவையில் இயேசு பலியானதால் திருச்சட்டத்தின் நீதியான தேவைகள் சந்திக்கப்பட்டது. நம்முடைய கடனை இயேசு சிலுவையில் செலுத்தினார். பழைய ஏற்பாட்டின் பலிகள் நம்முடைய பாவங்களை நீக்க வல்லது அல்ல. மாறாக கடவுளின் செம்மறி தனது இரத்தத்தை சிந்தியதால் அந்த இரத்தமே உலகத்தின் பாவங்களை போக்க வல்லது என்பதை விசுவசித்து நாமும் மீட்பையும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பெற்றுக்கொள்வோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வமே, அற்புதங்களை செய்த தேவனே, உமது திருப்பெயரை உயர்த்தி உம்மை நன்றியுடன் ஸ்துதிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நான் தாகமாயிருக்கிறேன் என்று நீர் கூறிய திருவசனத்தை தியானித்து ஜெபிக்க ஜெப ஆவியினால் எங்களை நிரப்பியருளும். நாங்கள் மீட்பு பெற நீர் கிரயத்தை செலுத்தினீர். நாங்கள் வாழ்வு பெற நீர் ரத்தம் சிந்தி மரித்தீர். உமது திருப்பாதத்தில் விழுந்து உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். அழிந்து போன ஆன்மாக்கள் உயிர் பெற நீர் இன்றும் தாகமுள்ளவராகவே இருக்கிறீர். எங்களை உமது திரு ரத்தத்தினால் கழுவி எங்கள் ஆன்மாவை உயிர் பெற செய்தருளும். தூய ஆவியின் வல்லமையினால் நிரப்பியருளும். ஆண்டவரே, உமது திருவுளப்படியே உமது இறையரசு இவ்வுலகில் கட்டப்படுவதற்காக வேண்டுதல் செய்கிறோம். பாவிகளை மன்னிக்கிறவரே, நாங்கள் மன்னித்தலின் மகிமையை உணர்ந்து யாவரோடும் சமாதானமாய் வாழ வரமருளும். எல்லா மக்களினத்தாருக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற உமது கட்டளையின்படியே நாங்கள் மீட்படையாத மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக ஞானத்தையும் வல்லமையும் தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே, நீர் எங்களுக்காக உமது திரு இரத்தத்தை, விலையேற பெற்ற இரத்தத்தை, தெய்வீக இரத்தத்தை சிந்தினீர். நாங்கள் உம்மை அறிவிக்கும் நற்செய்தி ஊழியங்களை தாங்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட ஆசீர்வதியும். இன்றும் நீர் தாகமாயிருக்கிறீர். நாங்கள் உமது சீடர்களாய் எழும்பி உன்னத வல்லமையினால் எங்களை நிரப்பியருளும். ஆமீன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.